குழந்தை இயேசுவின் புனித தெரேசா ஆலய நூற்றாண்டு பெருவிழா 2024, செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பமாகி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நிறைவு பெறுகிறது.
நூற்றாண்டு பெருவிழாவானது 10 நாட்கள் மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று மாலை 5 மணிக்கு எங்கள் பங்கின் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் திருக்கொடி பவனியும், மாலை 6:30 மணிக்கு திருஜெபமாலையும் புகழ்மாலையும், அதனைத் தொடர்ந்து 7 மணிக்கு திருக்கொடியேற்றமும் தமிழில் திருப்பலியும் நடைபெறுகிறது. முதல் நாள் விழாவை கோட்டாறு ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்கள் திருக்கொடியேற்றி வைத்து சிறப்பிக்கிறார்கள்.
அக்டோபர் மாதம் 1ஆம் நாள் எங்கள் பங்கின் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் விழா மற்றும் நூற்றாண்டு பெருவிழாவின் ஐந்தாம் திருவிழா மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அன்று மாலை 6:30 மணிக்கு திருஜெபமாலையும் தொடர்ந்து புகழ் மாலையும் 7 மணிக்கு புனித தெரேசாவுக்கு ரோஜா மலர் சாத்துதல் நிகழ்வும் நடைபெறுகிறது. இரவு 7 மணிக்கு முன்னாள் கோட்டாறு ஆயர் மேதகு பீட்டர் ரெமிஜியுஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திருப்பலியின் இறுதியில் கண்டன்விளை ஆலய நூற்றாண்டு விழா சிறப்பு மலர் வெளியிடப்படுகிறது. அதன் பிறகு எங்கள் பங்கின் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் தங்கத்தேர் பவனியும் நடைபெறுகிறது. இவ்விழா நாட்களில் இறை இரக்க அருளையும் எம் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் ஆசீரையும் நிரம்ப பெற்றிட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
இயேசுவே, இருள் நிறைந்த உலகம் இது, துன்பம் என்னை நெருக்குதையா, நடக்க சொல்லி தாரும் அப்பா, நடக்க சொல்லி தாரும், நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே, நடக்க சொல்லி தாரும் இயேசுவே, இயேசுவே.
கண்டன்விளை ஆலய நூற்றாண்டு விழாவின் 8ஆம் திருவிழா அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. அன்று மாலை 6:30 மணிக்கு திருஜெபமாலையும் புகழ்மாலையும் தொடர்ந்து தமிழில் திருப்பலியும் நடைபெறுகிறது. திருப்பலி முடிந்ததும் எங்கள் பங்கில் செயல்பட்டு வரும் கத்தோலிக்கச் சங்கத்தாரால் அமைக்கப்பட்டு இறை அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புதிய கெபி கண்டன்விளை பங்கின் மண்ணின் மைந்தர் அருள்பணி ஞானதாஸ் அவர்களால் அர்ச்சிக்கப்படுகிறது.
October 5ஆம் நாள் ஆலய நூற்றாண்டு பெருவிழாவின் 9ஆம் நாள். அன்று காலை 9 மணிக்கு எங்கள் பங்கின் சிறார்களுக்கு மண்ணின் மைந்தர் அருள்பணி தாமஸ் குருசப்பன் அவர்கள் தலைமையில் முதல் திருவிருந்து வழங்கும் சிறப்பு திருப்பலி நடைபெறுகிறது. அன்று மாலை 6:30 மணிக்கு திருஜெபமாலையும் புகழ்மாலையும் தொடர்ந்து 7 மணிக்கு சிறப்பு திருப்பலியும் நடைபெறுகிறது. சிறப்பு திருப்பலியில் பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயர் மேதகு அந்தோணிசாமி அவர்கள் தலைமை வகுக்கிறார்கள். திருப்பலியின் இறுதியில் ஆலயம் மற்றும் பங்கு நிர்வாக கணினி மென்பொருள் ஒன்று கண்டன்விளை பங்கில் செயல்படும் டெக்கீஸ் அமைப்பினரால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. அன்று இரவு 9:30 மணிக்கு மீண்டும் ஆலயத்தேர் பவனி ஆரம்பமாகும். இவ்விழா நாட்களில் இறை இரக்க அருளையும் எம் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் ஆசீரையும் நிரம்ப பெற்றிட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள், நல்ல நாள் இது ஒரு நல்ல நாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள். நல்ல உள்ளங்கள் நன்றி கூறிட ஒன்று சேர்ந்திடும் திருநாள்.
நூற்றாண்டு நிறைவு பெருவிழாவின் முதல் திருப்பலியை எம் பங்கின் மண்ணின் மைந்தர்கள் அருள்பணியாளர்கள் மற்றும் அருட்சகோதரிகள் இணைந்து தலைமையேற்று சிறப்பிக்கின்றார்கள். காலை 8 மணிக்கு நூற்றாண்டு பெருவிழாவின் நிறைவு சிறப்பு திருப்பலி எங்கள் மண்ணின் மைந்தர் அகமதாபாத் மறைமாவட்ட மேதகு ஆயர் அத்தனாசியுஸ் ரத்தினசாமி அவர்கள் தலைமையில் பங்கு மக்கள் அனைவரின் நலனுக்காகவும் நிறைவேற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து காலை 10 மணிக்கு அருள்பணி இங்கியாசி ராஜசேகரன் அவர்கள் தலைமையில் மலையாள மொழியில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. மலையாள திருப்பலி முடிந்ததும் காலை 11 மணிக்கு தேர்பவனி ஆரம்பமாகும். மாலை 6:30 மணிக்கு நற்கருணை ஆசீரும் அதனைத் தொடர்ந்து திருக்கொடியிறக்கமும் நடைபெறுகிறது. இவ்விழா நாட்களில் இறை இரக்க அருளையும் எம் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் ஆசீரையும் நிரம்ப பெற்றிட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
புனிதையே உம்மை காண வந்தேன், தயை கொண்டு பேச வேண்டும். தயை கொண்டு பேசிவிட்டால் ஆனந்தத்தில் வீடு செல்வேன். புனிதையே உம்மை காண வந்தேன், தயை கொண்டு பேச வேண்டும். தயை கொண்டு பேசிவிட்டால் ஆனந்தத்தில் வீடு செல்வேன்.
நூற்றாண்டு பெருவிழாவின் திருவழிப்பாட்டு நிகழ்வுகளில் நேரில் கலந்து கொள்ள முடியாத எம் பாதுகாவலியின் பக்தர்கள் அனைவரின் வசதிக்காக 10 நாட்களும் திருவிழா வழிபாட்டு நிகழ்வுகள் அனைத்தும் கண்டன்விளை ஆலய இணையதளம் மற்றும் வலையொளி வழியாக நேரலை ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதையும் கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளில் வசிக்கும் கண்டன்விளை பங்கு மக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவ்விழா நாட்களில் இறை இரக்க அருளையும் எம் பாதுகாவலி குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் ஆசீரையும் நிரம்ப பெற்றிட உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
நன்றி.
புனித வாழ்வின் மாதிரியே, புனித குழந்தை தெரசாவே, புனித வாழ்வின் மாதிரியே, புனித குழந்தை தெரசாவே, கண்டன் விளையின் காவலியே கண்மணி போல் காத்திடுவாய். எங்கள் ஊரின் காவலியே கண்மணி போல் காத்திடுவாய். சிறுமலரே தெரசாளே, எங்கள் பாத காவலியே,
சிறுமலரே தெரசாளே, எங்கள் பாதுகாவலியே.
அதிசயம் அற்புதம் புரிந்து எம்மை வாழ வைப்பாய்.
அதிசயம் அற்புதம் புரிந்து எம்மை வாழ வைப்பார்.
புனித வாழ்வின் மாதிரியே, புனித குழந்தை தெரசாவே. புதுமைகள் பல புரிந்தவளே, புன்னகை பூவாய் பூத்தவளே, புதுமைகள் பல புரிந்தவளே, புன்னகை பூவாய் பூத்தவளே, ரோஜா மாறி பொழிவது போல், ரோஜா மாறி பொழிவது போல் அருள் வரங்களை பொழிந்திடுவாய். சிறுமலரே தெரசாளே, எங்கள் பாதுகாவலியே.
சிறுமலரே தெரசாளே, எங்கள் பாதுகாவலியே.
அதிசயம் அற்புதம் புரிந்து எம்மை வாழ வைப்பார்.
அதிசயம் அற்புதம் புரிந்து எம்மை வாழ வைப்பார்.